கடந்த அதிமுக ஆட்சியில் தகுதி இல்லாத ஒருவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார் அவர் மருத்துவம் படித்தவர் அவர் வருடம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அந்த ஆறு வருடத்தில் புரட்டி பார்த்தால் நூற்றி நான்கு என்று சொல்லுவதிலே பெருமை ஆண்டுகளில் இந்த மருத்துவ துறையில் தான் மேற்கொண்டிருக்கிற துறையில் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் அதிக விருது மக்கள் நல்வாழ்வுக்கு பெற்றிருக்கிறது என்றால் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து மத்திய அரசு மாநில அரசு உலக விருதுகளை பெற்று தான் நலமோடு வாழுவதுதான் மக்களினுடைய தேடி மக்கள் போன போது இல்லை இல்லை நான் வருகிறேன் என்று கிருஷ்ணகிரி மலைக்கு பதினைந்து கிலோமீட்டர் ஏறி மருத்துவத்தை மக்களின் வீடு தேடி கொண்டு வந்த நம்முடைய பேசினார்கள் எனக்கு பின்னால் அப்பா அவர்கள் பேச இருக்கிறார் நான் வாழ்த்தித்தான் என் தலைவரின் பெருமை தெரிய வேண்டும் என்பது அல்ல நான் இங்கே என்னுடைய பேச்சை நிறுத்தி விடுவேன் விடயம் உங்கள் பிள்ளைகள் சார்ந்தது உங்களினுடைய வளர்ச்சி சார்ந்தது உங்களுடைய எதிர்காலம் சார்ந்தது அதற்காக பேச போகிறேன் உங்களுடைய காதுகளை இரவல்களாக இருபது நிமிடம் எனக்கு கொடுங்கள் நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன் நம்மை பார்த்து நம் தமிழர்களை பார்த்து நாடாளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் ஒன்றிய கல்வி அமைச்சர் ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர் பெயர் தர்மேந்திர பிரதான் அவர் பெயர் தர்மேந்திர பிரதான் அந்த தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார் நாங்கள் எங்கள் பள்ளிக்கு நிதி கேட்டோம் எங்கள் பள்ளிக்கு நாங்கள் நிதி கேட்டோம் எங்களுக்கு வரவேண்டிய நிதியை தான் கேட்டோமே தவிர யாரிடத்திலும் தமிழன் பிச்சை எடுத்து வாழுவதில்லை எங்கள் உரிமை நபர் யார் ஒன்றிய கிகள் நாகரிகமற்றவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாகரிகமற்றவர்கள் யூ அன் அன்சிவில என்கிற வார்த்தையை சொல்லுகிறார் அன்சிவில என்கிற வார்த்தையை யார் சொல்லுவது அதற்கடுத்து அவர் சொல்லுகிறார் நீங்கள் ஜனநாயகமற்றவர்கள் யூ ஆர் அன்டெமோக்ராட்டிக் நான் இங்கிருக்கிற தாய்மார்களை சொல்லுகிறேன் இங்க இருக்கிற பெற்றோர்களை பார்த்து கேட்கிறேன் இல்லை தமிழன் யார் சாதாரண பெண்களா இல்லை தமிழனுடைய வரலாறு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாலோடு முன் தோன்றிய மூத்த குடி இங்கே உட்கார்ந்திருக்கிற தமிழ் குடியும் தமிழர்களும் இந்த நாடுதான் தமிழனின் பண்பாட்டை கலாச்சாரத்தை கிமுல நான்காம் நூற்றாண்டில் மதுரைக்கு பக்கத்தில் கீழடியை தோய் இரும்பை உருக்கி வாள் செய்து தமிழனின் பண்பாடு நாகரீகம் என்பது தொல்காப்பியன் வழியில் வந்த நாகரீகம் நம்மை பார்த்து யார் சொன்னது நாகரீகமற்றவன் என்று உத்தரப்பிரதேசத்தினுடைய சபாநாயகர் உத்தரப்பிரதேச சங்கிகளின் சபாநாயகர் சொன்னார் இனிமேல் பான்பராக் போட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் நாற்காலிக்கு கீழே துப்பினால் இமயமலை அங்கே நன்றாக விழுந்திருக்கிறதா என்று குனிந்து பார்க்கிற நாகரிகத்தில் பிறந்தவர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிற தமிழனும் தமிழச்சியும் பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுகிறார்களே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா சத்தமா பெண்கள் கையை தூக்கி சொல்லுங்க ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா இல்லை ஏன் அப்படி சொன்ன தொலைக்காட்சியில விவாதங்களில் வருகிற போது நான் கேட்பேன் இதுதான் பிரச்சனைக்குரிய ஆவணம் திஸ் இஸ் டாக்குமெண்ட் இன்னைக்கு சமகர சிக்ஷா சொல்லக்கூடிய நமக்கு வரவேண்டிய திட்டத்திற்கான ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டோடைய அக்ரிமெண்ட் காப்பி சங்கிகள் போல நாங்கள் பாய்க்கு வந்ததையோ வாட்ஸ்அப் வந்ததையோ பேச மாட்டோம் ஆவணங்களோடு பேசுகிறோம் பத்தொம்பது ஒன்று இருபத்தி நாலு நேற்றைக்கு முன்தினம் திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நான் எப்போதும் அரசியல் தலைவர்களை மதிப்பவன் அரசியல் தலைவர்களை வேண்டுமானால் மதிக்கலாமே தவிர ஆட்டுக்குட்டிகளுக்கு எல்லாம் நாங்கள் மரியாதை கொடுக்க முடியாது ஏனென்றால் இது அறிவாலய மேடை ஆட்டுக்குட்டிகளும் தற்குறிகளும் திமுகவை உதயசூரியனையும் கை நீட்டி பேசுவதை நினைத்தாலே வட்கமாக இருக்கிறது அந்த தற்குறிகள் சொல்லுகிறார்கள் எங்கே நாங்கள் கையெழுத்திட்டோம் என்று பணம் கொடுக்க வேண்டிய ஆவணம் என் கையில் இருக்கிறேன். இந்த ஆவணத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆவணம் ஊடகத்தினர் கொண்டு போய் தங்கள் இதுதான் அந்த கையெழுத்து பக்கம் தமிழ்நாட்டிற்கு ஆண்டொன்றுக்கு ஆண்டொன்றுக்கு பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி கொடுக்கணும் கோடி கணக்கு வச்சுங்க மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் கொடுக்கணும் அது பின்னாடி பக்கம் இருக்கு இந்த பணத்தை நாம கேட்டோம் நாம கேட்டோம் கேட்டதுக்கு அவர் சொன்னாரு பணம் தர முடியாது பணம் தர முடியாது விட்டுருவோமா பணம் தர முடியாதுன்னா விட்டுருவோமா பதில் சொல்லுங்க பெண்கள் விட்டுருவோமா நாம் என்ன மோடி விட்டு அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்கிறோம் இல்ல அமித்ஷா அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா இல்லை நிர்மலா சீதாராமன் தர்மேந்திர பிரதான் அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா நம்ம பணத்தை கேட்கிறோம் நீங்க நினைக்கலாம் எப்படி சார் அதை நம்ம பணம் எப்படி சார் அதை நம்ம பணம் உங்களுக்கு ரெண்டு வேலை குளிக்கிறோம் குளிக்க போறதுக்கு முன்னாடி பெண்கள் சிரிக்கலாம் ஆனா நான் சொல்ல போற விஷயத்தை உணருங்க டெய்லி காலையில தேங்காய் வாங்குறப்ப அதுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் சத்தமா பெண்கள் பதில் சொல்லணும் எவ்வளவு வாங்குறாங்க பதினெட்டு ரூபா நீங்க இருக்கணும் பாராசூட் வாங்கு பாராசூட் வாங்கு தேங்காய் எண்ணெய் வாங்கியாச்சு அடுத்து ஷாம்பு கண் செலவு பண்ணா இருந்து திருடுது இட்ஸ் ஸ்டோலன் மணி எஸ் ஏன்னா கூட்டாட்சி தத்துவத்தில் என்கிட்ட வாங்கிற பணத்தை நீ எனக்கு கொடுக்குற அறுத்திருந்தேன்னா நாங்கள் உன்னைய மதிப்போம் என் பணத்தை எனக்கு கொடுக்காம மாட்டு மூல்காருக்கு நீ கொடுத்தேன

அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க இந்த பணம் வேணும்னா இந்தி படிங்க அப்படின்னா என்ன படிக்கணும் என்ன படிக்கணும் இந்தி படிச்சிருவோமா கையை தூக்கி நல்லா சொல்லுங்க பாப்பா இந்தி படிச்சிருவோமா பத்தலைய சவுண்டு இந்தி படிச்சிருவோமா இல்ல நான் டிவில நல்ல வேலிட் ரீசன் சொல்லுங்க ஒரு நல்ல காரணம் சொல்லுங்க நானும் இந்தி படிக்கிறேன் என் பேர் தமிழன் பிரசன்னாவை பிரசன்னானே மாத்திக்கிறேன் நீ காரணம் சொல்லுன்னு அவங்க மூணு காரணம் சொன்னாங்க அந்த பக்கத்துல இருந்த இந்தி பிரசனாவா மாறிடுறேன் சொல்லலாமா முதல் கேள்வி ஒருத்தர் வந்தார் பாஜக சார்பா ஐயா அங்க பாணிபுரி விற்கிறாள் யாரு சத்தமா பாணிபுரி விற்கிறாள் யாரு சத்தமா என்ன கேட்கல யாரு இந்திக்காரரு உனக்கு தானே ஜிஎஸ்டி இல்ல உனக்கு ஜிஎஸ்டி இல்ல வா இந்தி கார் பையா பையா எக்ஸ்ட்ரா பாணி தேவோ பையான்னு பாணி பூரிக்கு எக்ஸ்ட்ரா பாணி கேட்கறதுக்கு இந்தி படிங்க அப்படின்னு டிவியில என்கிட்ட சொன்னாங்க படிச்சிருவோமா படிப்போம் கையதுக்கு பதில் சொல்லுங்க படிப்போமா இல்ல சரி ரெண்டாவது அறிவாளி வந்தாங்க சரியா நீயாவது ஒரு நல்ல காரணம் சொல்லு அப்படின்னா சப்பாத்தி சாப்பிடுறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்ஜி கேட்கறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாம்பார் கேட்குறதுக்கு இந்தி படிங்க எதுக்கு ஹிந்தி படிக்கணுமா எதுக்கு ஹிந்தி படிக்கணும் சாம்பார் கேட்குறதுக்கு ஹிந்தி படிங்க அதை விட ஒரு அம்மா அலிஷான் நல்லா விவாதம் சொல்லுகிறோம் அந்த நியாயத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இங்கே இவ்வளவு மகளிர் இருக்கிறீர்கள் எங்கேயாவது உத்திரப்பிரதேச சிக்னலில் எங்கேயாவது ஒரு உத்தரப்பிரதேச சிக்னலில் எங்கேயாவது ஒரு தமிழச்சி கிளிந்த புடவையோடு அழுக்கு புடவையோ தமிழ்ச்சியாது உத்தரப்பிரதேச சிக்னல்ல பிச்சை எடுத்து பாத்துருக்கீங்களா பதில் சொல்லுங்க பாத்திருக்கீங்களா இதே வடபழனி சிக்னல்ல வடபழனி சிக்னல்ல அழுக்கு புடவையோடு அழுகுற கைக்குழந்தையோடு பிச்சை எடுப்பவர்கள் யார் யார் பதில் சத்தமா சொல்லுங்க ஆஹ் எங்கையாவது ஒரு தமிழன் என்னால் இந்த நாட்டில் படிக்க முடியவில்லை வாழ முடியவில்லை என் குழந்தை கல்வி வர முடியவில்லை என்று பீகாருக்கு போய் மாட்டுத் தொழுவத்தில் சாணிகளை அள்ளி மாட்டோடு மாடாக உட்கார்ந்து அந்த மாட்டிற்கு ஊற்றுகிற கஞ்சியில் மிச்ச கஞ்சியை குடித்து தாவரத்தில் வாழுகிற தமிழனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா நான் கேட்கிறேன் இதே சாலி கிராமம் சாலையில் ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கிறது அந்த ஹோட்டலில் எச்சியலையில் சர்வர் வேலை வரை யார் பார்க்கிறார் பதில் யார் பார்க்கிறார் சத்தமா சொல்லுங்க யார் பார்க்கறா ஆ இந்தி படித்தவர்கள் நம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும் இப்ப யார் வரா யார் சத்தமா சொல்லுங்க யார் வரா கொட்டல் வேலைக்கு ஆள் வேணும் யார் வரா இந்திகாரங்க நான் அவர்களை கோட்டை விடுத்தவில்லை ஆனால் இந்தி மொழி உயர்ந்தது என்று சொல்லி நம் பிள்ளைகளை படிக்க சொல்லுகிறார் நான் உங்களுட ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்க வீட்டுக்கு போய் கிச்சன்ல ஃப்ரிட்ஜை ஓபன் பண்றீங்க

அந்த டிவி ரிமோட்ல ஆன் பண்றீங்க அந்த டிவியை கண்டுபிடிச்சவனுக்கு இந்தி தெரியாது இங்கிலீஷ் தான் தெரியும் சரி அப்புறம் சட்னி கேட்கிறார் வீட்டுக்காரர் மிக்சிய போடுறீங்க அதை கண்டுபிடிச்சவனுக்கு இந்தி தெரியாது இங்கிலீஷ் அம்மா கொஞ்சம் கவனமா படி நல்ல காலேஜில் இடம் கிடைக்கணும் நல்ல வேலைக்கு போகணும்னா டுவெல்த் முக்கியண்டா நல்லா படினான்னு பிள்ளைகிட்ட டே அண்ட் நைட்டா உட்காந்து படிப்போம் படிப்போமா என்னோட ரெண்டாவது பையன் டென்த்து இரண்டாவது பையன் டென்த் படிக்கிறான் அவன் படிக்கிறானோ இல்லையா அவனுக்கு பதிலாக நான் மேக்ஸ் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஏன் அப்படின்னா எப்பா அடுத்து லெவன்த் டுவெல்த்தில் நல்ல குரூப் வாங்கணும்னா டென்த் ஒழுங்காக படிக்கணும் டென்த் ஒழுங்காக படிக்கணும் இந்த ரெண்டுக்கே நம்ம பெற்றோர்கள் கஷ்டப்படுறீங்களா நான் சொன்ன நிகழ்வு உங்கள் வீட்டில் இருக்குல்ல இருக்கா இல்லையா இருக்கு இப்ப மோடி சர்க்கார் சொல்லுது நான் ஆவணங்களோடு கொண்டு வந்திருக்கிறேன் ஏன்னா தற்கூறி நேற்று சொல்லுது அந்த ஆட்டுக்குட்டி சொல்லுது அரைவேக்காடு சொல்லுது அப்படியெல்லாம் புதிய கல்வி கொள்கையில ஒண்ணுமே இல்லைன்னு இதுக்கு பேரு என்னன்னு பத்திரிக்கையாளர்களை ஆட்டுக்குட்டிகிட்ட கேளுங்க கேட்கணும் புதிய கல்வி கொள்கை பக்கம் எழுவத்தி எட்டு எண்பத்தொன்போதும்மா இதை படிச்சு காட்டுறேன் நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா சார் நாங்க ஏத்துக்குறோம்னு சொல்லுங்க நானும் ஏத்துக்குறேன் அவர் சொல்றாரு புதிய கல்வி கொள்கை புதிய கல்விக் கொள்கை இந்தியா முழுமைக்கும் பொது தேர்வை நடைமுறைப்படுத்தும் பொது தேர்வு என்பது பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு என்பது அல்ல எப்படி பொது தேர்வு தொடங்கும் என்றால் மூன்றாம் வகுப்பிலேயே பொது தேர்வு தொடங்கும் என்னது ரெடியா நீங்க ரெடியா எனக்கு மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு பப்ளிக் எக்ஸாம் அதுவும் அதுல அதுல வருணாசிரம தர்மத்தினுடைய சூழ்ச்சி ரொம்ப முக்கியம் நாம ரொம்ப இக்கட்டான சூழல்ல இருக்கோம் நீங்க ஏன் தலைவரை ஆதரிக்கணுங்கிறதுக்கு இது ஒரு காரணம் நான் உங்கள்ட்ட ஒரு செய்தி சொல்றேன் மூணாவது படிக்கணும் ரெண்டு முறை பொது மூணாவது முறை ஃபெயில் ஆயிடுவான் பையன் மூணாவது முறை ஃபெயில் ஆயிடுவான் ஆயிட்டான்னா அவன் என்ன வேலை பார்க்கணும்னு ஆதாரத்தோட சொல்றேன் ஆட்டுக்குட்டிட்ட பத்திரிக்கையாளர்கள் தயவு செஞ்சு கேளுங்க அவங்க சொல்றாங்க பக்கம் அறுபத்தி ஒன்பது ஏன் பக்கத்தோட சொல்றேன்னா ஆட்டுக்குட்டி சொல்லிடும் அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னு மூன்றாவது படிக்கிறவன் இரண்டு முறை பொது தேர்வு மூன்றாவது முறை ஃபெயில் ஆயிட்டா அவங்க என்ன வேலை பார்க்கணும்னா பானை வனைதல் பானை செய்யறது கத்துக் கொடுப்பாங்களாம் மர வேலை தச்சு வேலைக்கு அனுப்புவாங்களாம் பெயிண்டர் பெயிண்ட் அடிக்க அனுப்புவாங்களாம் மின்சாதன வேலைக்கு அனுப்புவாங்களாம் தோட்டக்கலை வேலைக்கு அனுப்புவாங்களா இதெல்லாம் இதுல இருக்குமா நாம புள்ள மூணாவது படிச்சு ஃபெயில் ஆயிட்டா மேல படிக்க முடியாது என்ன வேலைக்கு போவா தோட்ட வேலை மின் வேலை பானை செய்யறது வண்டி மாடி இழுக்கிறதா ஏன் புள்ள படிக்கணும் நான் சொல்றேன் தெரியுமா ஏன் நீங்க எங்களை ஆதரிக்கணும்னு இந்தியாவில் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார் எஜுகேஷன் இஸ் அ ஃபண்டமெண்டல் ரைட் கல்வி என்பது அடிப்படை உரிமை ஆனால் அடிப்படை உரிமை இந்தியா முழுவதும் கிடைக்கவில்லை ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த உதயசூரியனும் கருப்பு சிவப்பும் என்னுடைய கடவுள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் தான் இந்தியாவிலேயே நீ பள்ளிக்கு உள்ளே போனால் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி ஃப்ரீ கம்பல்சரி எஜுகேஷன் நீங்க ஸ்கூலுக்கு போன உடனே ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் உன் புள்ள படிச்சு பாஸ் ஆகும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தது கலைஞர் கலைஞர் அப்படிப்பட்ட சூழலில் இந்த கல்வியை நமக்கு புகுத்துகிறார்கள் ஆங்கிலத்தை அகற்ற வேண்டும் என்கிறார்கள் இந்தியை திணிக்கிறார்கள் அந்த முதலமைச்சர் சொன்னார் இது கொள்கை அல்ல சங்கிகள் கொண்டு ஏத்துக்கிறீங்களா உங்க பிள்ளைக்கு மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு அஞ்சாவது பிள்ளைக்கு பப்ளிக் எட்டாவது ஏத்துக்கிறீங்களா எங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை நாங்களும் புறக்கணிக்கிறோம் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால் இவ்வளவு சிக்கல்களுக்கு நடுவில் முதலமைச்சர் சொன்னார் சொன்னார் முதலமைச்சர் நீ விடு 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 விட்டாலும் நான் ரெண்டாயிரம் கோடி இல்லை அஞ்சாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என்னுடைய எல்லா வழியும் என் மார்பிலே தாங்கிக் கொண்டு என் மக்களை நான் காப்பேன்னு உங்களை கொண்டிருக்கிற ஒப்பாறு மிக்காரும் இல்லாத தலைவர் நம்முடைய இனத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா அவர் பக்கம் நிற்போம் நம் இனம் காக்கப்படும் என்று சொல்லி வாய்ப்பொழித்துமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்